எல்லாம் நெல் பயிர் தாங்க. விவசாயிங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாருங்கள். குச்சி குச்சியாக நிற்கிறதுலாம் பில்லு, மீதியெல்லாம் நெல் பயிர். காற்றடிச்சு மழையினால சாஞ்சு போயிடுச்சுங்க, படுத்தும் கிடக்குது ஃபுல்லாகவே. லாபம்லாம் இல்லைங்க விவசாயத்தில், நஷ்டத்தை தாங்க நாங்கள் காலம் காலமாக அனுபவிக்கிறோம். அது ஒவ்வொரு விவசாயிக்கும் தெரியும். இந்த மழை சீற்றம், வெயில் னால எவ்வளோ கஷ்டம் பாருங்க. மழை இருந்தாலும் வெயில் இருந்தாலும் எங்களுக்கு நஷ்டத்தையும் கொடுக்குது, கஷ்டத்தையும் கொடுக்குது. எல்லோரும் லாபம் சம்பாதிக்கிறேன்றீங்க விவசாயத்தில், லாபம்லாம் ஒன்றும் இல்லைங்க. பல விவசாயிங்க பூமியில் இன்னும் கஷ்டப்பட்டுன்னு தான் இருக்காங்க, நஷ்டப்பட்டுன்னு தாங்க இருக்கிறாங்க. இதில் நாங்களும் விதி விலக்கா என்ன? பன்னிங்க ஒரு பக்கம் வந்து பூமி படுத்துட்டு உருண்டு பிறண்டுட்டு போவோம், நாசம் பண்ணும். இப்போ இந்த பயிரெல்லாம் வேஸ்ட்டாக போகுது. என்னடா பில்லு இருக்குது, இதுவும் இருக்குல்லடா, பயிரில் சாஞ்சு போயிருக்குல்லடா, அதெல்லாம் சேர்த்து தான்டா எடுக்கிறேன். 1 ஏக்கர் 2 ஏக்கர் இல்லைங்க, 6 ஏக்கர் பயிர் நிலமும் இப்படி தாங்க பூமியில் சாஞ்சு படுத்தும் கிடக்குது. பாதி நெல் திப்பருக்கு ஏறுது, பாதி நெல் பூமியில் கீழே கொட்டி கிடக்குது. எதுவுமே வாரவும் முடியாது, எங்களால் அள்ளவும் முடியாது. அது மறுபடியும் எதுவும் செய்யவும் முடியாது, வீணாக தான் போகும் பூமியில். இன்றைக்கி எங்கள் மாமியார் வரல, வெளியே வேலைக்கு போயிட்டுருக்காங்க. என் குழந்தைங்க எல்லாம் பள்ளிக்கூடம் போயிட்டுருக்காங்க. என் கணவரும் நானும் ஒரு கூலி ஆளை வச்சு கழனி பார்த்துன்னு இருக்கோம்.